நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கங்களே and welcome back to Sivaji திரை ஷோ. இந்த ஷோ மூலமாக கிட்டத்தட்ட மூன்று படங்களை பற்றி நான் வந்து பேசியிருக்கேன். மூன்று படங்களுக்குமே வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸு. ஸோ அதன் வரிசையில் நாலாவதா இன்னைக்கு வந்து தில்லானா மோகனாம்பாள் படத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தில்லானா மோகனாம்பாள் படத்தை பற்றி பேச சொல்லி போன வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தை பற்றி பர்சனலாக எனக்கு பேசணுன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் கூட. அதனால் திரும்ப உட்காந்து படத்தை பார்த்து நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி உங்களுக்காக வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏ பி நாகராஜன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து வெளிவந்திருக்கு. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் எம்எஸ்வி கிடையாதுங்க, கே வி மகாதேவன். இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து Padmini, T S Balaiah, Nagesh, A V M Rajan, K Balaji அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. மனோரமா, அம்பிகா, சி கே சரஸ்வதி இப்படி எக்கச்சக்க கதாபாத்திரங்கள் வந்து இருக்குது. இப்போ படத்துடைய கதையை பற்றி வந்து பார்க்கலாம். படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம்னா, மதுரை அழகர் கோவிலுடைய திருவிழால சிக்கல் சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய நாதஸ்வர கச்சேரி வந்து நடக்குது. ஸோ அந்த இடத்துக்கு, அதாவது அந்த கோவில் திருவிழாவுக்கு நாட்டியம் ஆடுறதுக்காக மோகனாம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டிய பேரில் வந்து அழைக்கிறாங்க. அவங்க வந்து வராங்க. அப்போ வரும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது சிக்கல் சண்முகத்துக்கும் மோகனாம்பாளுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் வந்து ஏற்படுது. இந்த வாக்குவாதம் எப்படி உச்சக்கட்டத்துக்கு போகுது பார்த்தீங்கன்னா, சிக்கல் சண்முகம் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய நாதஸ்வரத்துல இருந்தா உங்களுடைய பரதமே பிறந்தது அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. அதுக்கு அகேன்ஸ்டா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய நாதஸ்வரத்துக்கே உயிர் கொடுக்கதே எங்களுடைய பரதம் தான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. இந்த சண்டை அதிகமாகி ஒரு போட்டியை வந்து மாறுது. அதாவது போட்டி என்னன்னா, சிக்கல் சண்முகம் வாசிக்கக்கூடிய நாதத்துக்கு மோகனாம்பாள் நடனம் வந்து ஆடணும். இந்த போட்டி நிறைவேறிச்சா இல்லையா, இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன நடந்துச்சு, அதுக்கடுத்து இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறதான் படத்துடைய கதை.
எங்க நாதத்திலிருந்து பிறந்ததுதான் உங்க பரதம்.
எங்க பரதத்துல இருந்து பிறந்ததுதான் உங்க நாதம்.
இப்போ இந்த படத்துடைய கதாபாத்திரங்களுடைய நடிப்பை பத்தி வந்து பார்க்கலாம். படத்துல நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி எக்கச்சக்க கதாபாத்திரங்கள் வந்து இருக்குது. ஆனால் முக்கியமாக நம்ம எல்லாருமே வந்து ஒன்றிய போகக்கூடிய கதாபாத்திரங்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Sivaji sir, Padmini, T S Balaiah, இந்த மூன்று கதாபாத்திரங்கள் நம்ம அதிகமாக வந்து சொல்லலாம். ஏன்னா சிவாஜி சாரோட கதாபாத்திரம் வந்து சண்முக சுந்தரம் கதாபாத்திரம். அவர் வந்து நார்மலாகவே வந்து சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி சிறப்பாக நடிச்சிருக்கவும் செஞ்சிருக்காரு. நான் அதிகமாக கவனிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நாகேஷ் நடிச்சிருக்காரு. பொதுவாக நாகேஷ்னாலே வந்து ஒரு காமெடி ஆக்டர். ஆனால் அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாகேஷை காமெடி ஆக்டிங் மட்டும் போட மாட்டாங்க, ஏதாவது முக்கியமான ஒரு கதைக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் வந்து நாகேஷ் தான் இந்த கதையை வந்து உருவாக்குறாரு. நாகேஷ் இந்த படத்தில் இல்லை அப்படின்னா இந்த கதையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக படத்துடைய வில்லனே நாகேஷ் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
நாகேஷோட காமெடியை விட டிஎஸ் பாலையாவோட காமெடியை வந்து நான் வந்து இந்த படத்தில் ரொம்பவே ரசித்தேன். அவர் நின்னாலும் காமெடியாக இருக்குது, அவர் பண்ணுற ஆக்டிவிட்டிஸும் காமெடியாக இருக்குது, அவர் பேசுகிறதும் காமெடியாக இருக்குது. ஸோ இப்படி டிஎஸ் பாலையா செம்மையாக வந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு.
ஆமா சரி, அவங்க அம்மா இருப்பாங்கல்ல.
கர்மம் கர்மம்.
இப்போ இந்த படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். படத்தோட லாஸ்ட்டில் நீங்கள் இதை கவனிச்சிங்களான்னு தெரியல, நாதஸ்வர திலகம் காருக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களுக்கு வந்து இந்த ஒரு படத்தை காணிக்கையா நாங்கள் செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க. சிவாஜி சாருடைய ரியல் கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கேரக்டர் தான் இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாங்க. ரியல் கேரக்டர் என்னன்னா இந்த காருக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களுடைய கதாபாத்திரத்தை தான் வந்து சிவாஜி சாருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் சிவாஜி சாருக்கு படத்தில் கொடுக்கப்பட்ட இன்ஸ்பிரேஷன் கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர். அவங்க யாருன்னா மதுரை சகோதரர்கள் எம்பிஎன் சேதுராமன், எம்பிஎன் பொன்னுசாமி. இவங்களுடைய கேரக்டர் தான் வந்து இன்ஸ்பயர் பண்ணி அப்படியே படத்துல வந்து சிவாஜி சார் ஏவிஎம் ராஜன் அப்படின்னு சொல்லி வந்து காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்துல சிவாஜி சாருக்கு பின்னாடி இசைன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது பின்னாடி இருந்து நாதஸ்வரம் வாசிச்சது யாரும் பார்த்து அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் தான். இது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் போன டைம் கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். பொதுவாக ஏபி நாகராஜனுடைய படங்களை பற்றி நம்ம அதிகமாக பேசணும் அப்படின்னா நான் திருவிளையாடல் படத்தை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த படத்தில் நிறைய புது புது ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி விஷுவலாக சூப்பராக காட்டியிருப்பாருன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இந்த படத்தில் சூப்பரான ட்ரிக் வந்து ஒன்று யூஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா ஒரு ட்ரெயின் சீன். அந்த ட்ரெயின் சீன் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக அந்த சீன் வந்து என்னன்னா ஒரு ரொமான்டிக் சீனே வந்து சொல்லலாம். சிவாஜி சாரும் பத்மினியும் வந்து ரொமான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சீனு. அந்த சீனை எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னா, முன்னாடி வந்து ட்ரெயினில் கேமரா வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது, இப்பவுமே வந்து அப்படி எடுக்கிறது இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ட்ரெயின் மாதிரியே ஒரு செட்டை போட்டு அந்த ட்ரெயின் செட்டுக்கு பின்னாடி ஒரு ப்ரொஜெக்டர் போட்டு ஸ்க்ரீன் வச்சு ப்ரொஜெக்டர் மூலமாக இந்த மரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மரங்கள் செடிகள் அந்த லேண்ட்லாம் வந்து முன்னாடி முன்பக்கமாக அப்படி போகிற மாதிரி பண்ணிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த செட்டு அப்படியே தான் இருக்கும், பின்னாடி இருக்க அந்த பேக்ரவுண்ட் மட்டும் அப்படி நகர்ந்து போகிற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. கேமராவை சிங்கிளாக எந்த மூவ்மெண்ட்டும் இல்லாமல் அப்படியே வந்து வச்சு எடுத்திருப்பாங்க. இது வந்து உண்மையிலே ஆசம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டெக்னாலஜி வந்து இப்போ பரவாயில்ல யூஸ் பண்ணப்பட்டு இருக்கு, இப்போ ட்ரெண்டிங்லேயும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டெக்னாலஜியை அந்த படத்தில் அப்பவுமே ஏபி நாகராஜன் பயன்படுத்தியிருப்பாரு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு சீன் சொல்கிறேன் கேளுங்க. சிவாஜி சார் வந்து மதுரையில் கச்சேரிலாம் முடிச்சுட்டு, இப்போ ஆக்சுவலி பிரச்சனை நடந்திருக்குமா, இந்த பிரச்சனைலாம் முடிச்சுட்டு தஞ்சாவூருக்கு ஒரு கச்சேரிக்காக வந்து போவார். அந்த கச்சேரிக்கு கூப்பிட்டவர் யாரு பார்த்து அப்படின்னா பாலாஜி. இவர் வந்து ஒரு பெரிய மாளிகை வச்சிருப்பாரு. அந்த மாளிகைக்கு ஏற்கனவே இந்த பேண்டு வாசிப்பாங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டுலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல பேண்டு வாத்தியம், சவுண்டு பயங்கர ரொம்ப லவுடாக இருக்கும். ஸோ அது வந்து வாசிச்சுட்டு இருப்பாங்க. அது கூடவே சேர்ந்து நாதஸ்வரமும் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாச்சாரை வந்து கூட்டிருப்பாரு பாலாஜி. ஆனா சிவாச்சாரம் எப்படி இருப்பாருன்னா, தான் நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்கும்போது சின்ன சவுண்டு கேட்டா கூட அவர் வந்து வாசிக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு அந்த ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிற ரொம்ப டெடிகேஷன் இருக்கக்கூடிய ஒருத்தர். இப்போ இவங்க வந்து ஏற்கனவே பேண்டு வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க கூடவே சேர்ந்து வாசிக்க சொல்லும்போது சிவாச்சாருக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்துட்டு நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாளிகையை விட்டு வெளியே வந்து வந்துருவாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களுடைய நாதஸ்வர இசை கேட்கறதுக்காக தான் நாங்கள் இங்க வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவாச்சார் வாசிப்பாரு. இந்த சீனில் நீங்க நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷாட்ல பேண்டை வந்து வாசிட்டே இருப்பாங்க. அந்த சவுண்டை விட அதிகமான சவுண்டா காட்டியிருப்பாங்க.
சிவாஜி சார் வந்து மாளிகைக்கு வெளியில இருந்து வாசிக்கிட்டு இருப்பாரு. அப்போ அந்த தவுல் சத்தமும் நாதஸ்வர சத்தமும் மாளிகைக்கு உள்ள வந்து பயங்கரமா கேட்டுட்டு இருக்கும். உள்ள வந்து நிறைய வெள்ளைக்காரங்க இருப்பாங்க. அந்த வெள்ளைக்காரங்க எல்லாருமே என்னடா இது சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்து பார்த்தா இப்படி இவங்க வந்து வாசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வெள்ளைக்காரன் வந்து அந்த சவுண்ட்ல மெய் மறந்துட்டு ஒரு விஷயம் கேட்பான். உங்க நாதஸ்வரத்துல எங்களுடைய மேல்நாட்டு இசையை வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு சிவாஜி சார் ஏன் கொண்டு வர முடியாதா, அதே நாங்க காட்டுவோம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு இந்த பேண்ட் சத்தம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சத்தத்துக்கு ஈக்குவலா இந்த நாதஸ்வரம் தவுலை வச்சு வந்து மியூசிக் வந்து போடுவாங்க. அதை வச்சு விளையாட்டுக்காரங்க வந்து வைப் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூருக்கு வந்து போவாங்க. திருவாரூர்ல தான் போட்டி வந்து நடக்கும். போட்டி நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிவாஜி சாருடைய ஆக்டிங் வந்து இங்கே ரொம்பவே சூப்பராக வந்து பார்க்கலாம். அவர் நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய ஸ்டைல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். படம் ஃபுல்லாக நிறைய டிஃப்ரெண்ட்டாக வாசிச்சாலுமே இந்த இடத்துல ஒரு போட்டி நடக்க போகுது, இந்த போட்டியில் நான் தான் வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து சூப்பராக வந்து வாசிச்சிருப்பாரு. அவர் அப்படி தான் வாசித்தாலும் நான் வந்து பயங்கரமாக ஆடுவேன் அப்படின்னு சொல்லி பத்மினி வந்து ஒரு பக்கம் டான்ஸ் வந்து பயங்கரமாக வந்து போட்டுட்டு இருப்பாங்க. இந்த சீனுமே ஒரு ஆக்டிங்க்கு எடுத்துக்காட்டான ஒரு சீன் தான். அதுக்கப்புறம் போட்டியோட ரிசல்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சரிக்கு சமமாக வெற்றி பெற்றுருவாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா சிவாஜி சார் தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னு சொல்லி பட்டம் வந்து கொடுப்பாரு. அப்போ வந்து சிவாஜி சாரோட கையில ஒருத்தர் வந்து கத்தியை கொண்டு வீசிடுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது நடந்துட்டு இருக்கும்போதே சென்னையில் போய் வாசிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அது யார் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்பியார் மதன்பூர் மகாராஜா அப்படின்னு சொல்லி கேரக்டர் நடிச்சிருப்பாரு. ஸோ மதன்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அங்கே வந்து சிவாஜி சாரும் பத்மினி வந்து போவாங்க. அங்கே போகும்போது ஒரு பெரிய மேடை, அந்த மேடையில தான் ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஒரு பாட்டு எல்லாருமே கேட்டிருப்பீங்க, நலந்தானா பாட்டு. அந்த பாட்டுடைய வரிகளை நீங்கள் நல்லா கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சிவாஜி சாரை பற்றி பேசுகிற மாதிரி வந்து அந்த பாட்டில் வந்து அமைச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பத்மினியோட அம்மா வந்து படத்தில் சிவாஜி சாரை கூட பேச வந்து விட மாட்டாங்க. அவங்க கூட நீ பேசக்கூடாது, அவனை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இவர்கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பாட்டு மூலமாகவே பேசிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண அவங்க அந்த நலந்தானா பாட்டு மூலமாக நிறைய விஷயங்களை சிவாஜி சார்ட்ட வந்து கே
நலந்தானா?
இந்த படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் நாலு டைம் நாதஸ்வர பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவார். ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதுக்கடுத்து மாளிகையில், அதுக்கப்புறம் அந்த போட்டி நடக்கும்ல திருவாரூரில் அது ஒன்று, லாஸ்ட்டாக பார்க்கும்போது சென்னையில், இப்படி நாலு டைம் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவார். நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நாலு டைமே வெவ்வேறு விதமாக இருக்கும். வெவ்வேறு விதமான இசையை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு கச்சேரி எப்படி நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ரகங்களை வச்சிருப்பாங்க, அதை வச்சு வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏபி நாகராஜன் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, ஏன்னா ஏபி நாகராஜனுக்குமே இசையை பற்றி தெரியும், அதான் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த நாலு ட்ராக்குமே வந்து வேற வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்டாக வந்து போட்டிருப்பாங்க. நான் இந்த விஷயத்தை நோட் பண்ணேன், எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதுக்கடுத்து படம் ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே கலைஞர்களை மதிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்போ நார்மலாகவே இந்த ஜென்ரேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இந்த ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு பெரிய பெரிய கலெக்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள விட இந்த சினிமா செலிபிரிட்டிஸ், இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல வந்து பெரிய இடத்துல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே முன்னாடி வந்து நாட்டியம் ஆடக்கூடியவங்க, நாதஸ்வரம் வாசிக்கக்கூடியவங்க, தவுளு வாசிக்கிறவங்க, இப்படிப்பட்ட கலைஞர்கள் எல்லாம் வந்து மக்கள் மதிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருக்கு மதிப்பு வந்து படத்தில் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்கு இன்ஜுரி ஆகி ஹாஸ்பிட்டல் போவார். ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் அவங்க வந்து ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் அந்த பாலாஜியோட மாளிகைக்கு வெளியில் மக்கள் அவங்க ஒரு பக்கம் மரியாதை கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இந்த படம் வந்து கலைஞர்களை மையப்படுத்தி தான் எடுத்திருக்காங்க. படத்தோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாங்க, நாதஸ்வர கலையும் நாட்டிய கலையும் தான் வந்து தமிழ்நாட்டில் பழம்பெரும் கலை, அந்த ரெண்டு கலையை வச்சு தான் வந்து இந்த படமே எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு கலையும் சேர்ந்திருக்கக்கூடிய மக்களை வந்து மதிக்கிற மாதிரி ஏ பி நாகராஜன் படத்தில் வந்து காட்டியிருப்பாரு. ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் படத்துடைய கிளைமேக்ஸ், மற்ற படங்கள் மாதிரி இந்த படத்தில் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இது கிளைமேக்ஸை நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா படத்தை ஆரம்பத்துல இருந்தே நிறைய முடிச்சுக்களை போட்டுட்டு செகண்ட் ஹாஃப்ல இருந்து அந்த முடிச்சுகளை வந்து டைரக்டர் வந்து அவுத்துக்கிட்டே தான் வந்துட்டு இருப்பாரே தவிர படத்தில் கிளைமேக்ஸ்னு ஒரு விஷயத்தை வச்சு அது மூலமாக ஒன்றை வந்து சொல்ல வந்திருப்பாங்களான்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து கலைஞர்களை பெருமைப்படுத்தும் விதமாக வந்து எடுத்திருப்பாங்க. படத்தோட லாஸ்ட்லையுமே அந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஆரம்பத்துலையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சிவாஜி சார் இந்த ஒரு கதாபாத்திரத்தில் ஏற்று நடிச்சதை பற்றி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரொம்பவே சூப்பர்னு சொல்கிறேன். ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் வந்து இந்த மாதிரி நாட்டிய கலைஞர்கள், நாதஸ்வர கலைஞர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படங்கள் இப்படி வெளிவந்து அவங்கள பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னும் போது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் சிவாஜி சார் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த தில்லானா மோகனாம்பாள் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இப்போ இந்த படத்துடைய சிறப்புகள் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த படத்துடைய கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமங்கலம் சுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய ஒரு நாவல்ல இருந்து தான் வந்து எடுத்திருக்காங்க. அந்த நாவல்ல இருந்து சீரீஸா விகடன்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டு ஐம்பத்தெட்டுல வந்து வெளிவிட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படம் மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தஞ்சாவூர், மதுரை, திருவாரூர் இந்த மூணு ஏரியாக்களில் தான் வந்து படம் பார்க்கப்பட்டிருக்கு.
சிவாஜியோட நடிப்பு திறமைக்கு வந்து உதாரணமாக சொல்லப்படக்கூடிய டாப் பத்து படங்கள்ல இந்த தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடின படம் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டில் இந்தியா முழுவதும் வந்து படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வந்து pan India film, pan India movie வந்து எடுக்கிறாங்க. ஆனால் தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் வந்து அந்த காலத்திலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது அந்த செஞ்சுரியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வேர்ல்ட் படமாக இருந்திருக்கு. அதாவது ஒரு உலகம் முழுவதும் ரசிக்கக்கூடிய படமாக இருந்திருக்கு அப்படின்னா பாருங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தில் ரஷ்யாவில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் பார்த்தீங்கன்னா எந்திரன், சிவாஜி, அங்காடி தெரு இந்த படங்கள் கூட தில்லானா மோகனாம்பாள் திரைப்படமும் திரையிடப்பட்டிருக்குன்னா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது வருடங்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்த தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்துக்கு பதினோரு பக்கத்துக்கு விமர்சனம் எழுதப்பட்டிருக்கு. அமெரிக்காவிலேயே பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பாரதம், நாதஸ்வரம் இசையை பற்றி படிக்கக்கூடிய அந்த படிப்புகளுக்கு தில்லானா மோகனாம்பாள் படம் வந்து பாடமாக வைக்கப்பட்டிருக்குன்னா பாருங்க.
இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா national film award, best feature film award, best cinematography award, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஒரு அவார்டு அப்படின்னு சொல்லி இவ்வளோ அவார்டு வந்து வாங்கியிருக்கு. அதுக்கடுத்து படத்துடைய மியூசிக் கே வி மகாதேவன் சூப்பராக வந்து மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு எம்எஸ்பி பண்ணியிருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். அதுக்காக எம்எஸ்பி பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயம் இல்லாமல் கே வி மகாதேவனுமே சூப்பராக வந்து போட்டிருக்காரு.
இந்த படத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாதஸ்வர இசையும் தவுள் சவுண்டும் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இன்றைக்குமே நிறைய கோவில் திருவிழாக்கள், திருமண விழாக்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. நானும் எங்கள் ஊரில் நிறைய கேட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இன்னைக்கு இந்த படத்தை பற்றி வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் இதெல்லாம் தவிர நான் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணேன், நீங்கள் அதை வந்து பேசவே இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். என்னன்னா இந்த தில்லானா மோகனாம்பாள் படத்துடைய மேக்கிங் வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் வந்து ஆல்ரெடி இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நான் வந்து போட்டேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், எல்லாருமே போய் மேக்கிங் வீடியோ வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி திரை நிகழ்ச்சியில் வந்து இதுக்கு முன்னாடி பேசணும் பார்த்தீங்களா படங்கள், அதோட லிங்கையுமே நான் கீழே கொடுக்குறேன், அதையுமே வந்து பாருங்க. அண்ட் அடுத்து எந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு முடிவு சொல்லுங்க. உங்கள்கிட்ட இருந்து ஒரு படத்தை சூஸ் பண்ணி நம்ம அடுத்து வந்து பேசலாம். ஓகே, மீண்டும் நாளை நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.